வணக்கம், welcome to Jossy's kitchen. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் மது அருந்தும் பழக்கத்துக்கு ரொம்பவே நான் அடிக்டாக இருக்கேன், அதிலிருந்து என்னால் மீண்டு வரணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் முடியல, அதுக்கு எப்படியாவது எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே சிம்பிள் தான். முதல்ல என்ன அப்படின்னா, அதுக்கு நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். நம்ம வந்து மது அருந்தக்கூடாது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் நான் சொல்கிற இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை, இன்னொருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுடைய கணவர் வந்து இந்த மாதிரி மது அருந்தும் பழக்கத்துக்கு ரொம்பவே அடிமையாக இருக்காங்க, அதன் காரணமாக அவங்களுக்கு வயிற்றில் நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு உருவாகி இருக்குது, அதனால் என்னோடய கணவர் அதிலிருந்து வெளிவர்றதற்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுடைய கணவருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே நீங்கள் இந்த மாதிரி அடிக்டாக இருந்தீங்கன்னா நீங்களும் இதை எடுத்துக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இதை யாரெல்லாம் செய்யக்கூடாது, யாரெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். உங்களுடைய கணவருக்கு நீங்கள் இதை கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிகிட்டே கொடுக்கலாம். அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிவிட்டு, இந்த மாதிரி நான் உங்களுக்கு மருந்து கொடுக்குறேன், இது வேறு ஒரு பெரிய மருந்தெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய மருந்து தான், அந்த மாதிரி குடியிலேருந்து விடுபடுறதுக்காக நான் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய கணவர்னாலும் சரிதான், அப்படி இல்லை உங்களுடைய மகன் மகள் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வில்வ இலை. இந்த மாதிரி இருக்கும். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி முட்கள்லாம் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதாவது வில்வ மரம் அப்படின்னு சொல்லுவோம், அதிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இலை வில்வ இலை. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை மட்டும் பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் 2-3 பொருட்கள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது பெரும்பாலும் கோவில்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்துக்கிடுவோம். இது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். நாட்டு மருந்து கடைகளில் போய் நீங்கள் வில்வ இலை பொடி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போது இந்த இலையை நம்ம எடுத்துக்கலாம். கழுவி நல்லா சுத்தப்படுத்தி நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த இலையை நீங்கள் கோவில்களில் போய் பறிக்கிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பறிச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ முட்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கையை பதம் பார்க்காம நம்ம இதை கேர்ஃபுல்லாக பறிச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் 200 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். முதல்ல நமக்கு இந்த தண்ணீர் வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு பிறகு தான் மற்ற பொருட்கள் நம்ம சேர்க்கணும். இது நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கிற அந்த வில்வ இலை அதை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும்.
கொஞ்சம் நல்லா நமக்கு வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் அங்கே பாருங்கள், அந்த வில்வ இலையில் உள்ள அந்த ஜூஸ் வந்து உங்களுக்கு இறங்கும் அந்த தண்ணீரில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இலையில் உள்ள ஜூஸ் நல்லாவே இறங்கிட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்க போகிறது இந்த மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி. கொத்தமல்லியை நல்லா நீங்கள் இந்த மாதிரி இந்த ரெண்டும் சேர்த்து நல்லா 1 2 இடித்து நீங்கள் வச்சுக்கணும், இடிகளில் போட்டு. அதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து இப்போ நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட நம்ம 200 ml தண்ணீர் ஊற்றிருப்போம். அது உங்களுக்கு 100 ml சுண்ட குறையணும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கணும். கொத்தமல்லினா வேறு ஒன்றும் இல்லை, தனியா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த கொத்தமல்லி தான். இப்போ நல்லா நமக்கு குறைஞ்சிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். இதை நம்ம இப்போது நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு இலைக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பொடி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பொடி சேர்க்கிறதா இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த வில்வ இலை பொடி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். அடுத்ததாக இது கூட நீங்கள் இனிப்புக்காக இந்த அளவு நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கருப்பட்டி தான் நீங்கள் சேர்க்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த கருப்பட்டி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு குடிக்க கொடுத்துருங்க. நீங்கள் சொல்லியே குடிக்க கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒருவேளை வேறு சில உடல் உபாதைகள் இருந்தது அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பதை தவிர்க்கலாம். அதுக்காக தான் நீங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 48 நாட்கள் தினமும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கலாம், அப்படி இல்லை அவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் குடிக்க கொடுக்கலாம். சாப்பிட்ட பிறகு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் கழித்து கொடுங்க. அப்படி இல்லை சாப்பிடுவதற்கு முன்பதாக 1 மணி நேரத்துக்கு முன்பதாக நீங்கள் கொடுங்க. இதை நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 48 டேஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். 100% அவங்க வந்து அந்த அதுக்கு அடிக்டாக இருக்கிறதுலேருந்து கண்டிப்பாக அவங்க வந்து வெளியில் வந்துடுவாங்க. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கட்டாயம் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு இந்த வில்வ இலை இந்த மெத்தட் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வந்து ஏலக்காய் வந்து தினமும் ஆண்கள் சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால தினமும் அதை வந்து அவங்க எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா அதுக்கு அல்டர்னேட்டாக நான் சொல்கிறேன், இந்த வில்வ இலை பொடி பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க.
நிறைய கிடைச்சதுன்னா அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடியாக கிடைச்சதுனாலும் அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் 300 மில்லி லிட்டர் தண்ணீரில் நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் கலக்கிக்கோங்க. ஒரு 4 கிராம் அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அவங்களுக்கு வெறும் வயிற்றில் குடிக்கிறதுக்கு கொடுத்துருங்க. அவங்க குடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மது அருந்துனாங்க அப்படின்னா, அதையும் மீறி ஒரு வேளை அவங்க மது அருந்திட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாமிட்டாக வெளியில் வந்துடும். ஸோ அப்படி அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வாமிட் வர்றதுனால அடுத்து அவங்களுக்கு குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கே அவங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். 300 மில்லி லிட்டர் தண்ணீருக்கு 4 கிராம் அளவு வில்வ இலை பொடி. ஸோ இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். பல வருடங்களாங்க அவங்க வந்து குடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கல்லீரல், மண்ணீரல் அந்த ரெண்டுமே அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி கல்லீரல், மண்ணீரல் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். பேரிச்சை பழம் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விதை நீக்கிய பேரிச்சை பழம் எடுத்துக்கோங்க. தினமும் காலையில் 5 பேரிச்சை பழங்கள் நீங்கள் அவங்களுக்கு வெதுவெதுப்பான வெந்நீரில் ஊற வச்சு அதை நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா கூழாக அரைச்சி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் இத்தனை நாட்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த ரத்த சோகை பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகும். கண்டிப்பாக கல்லீரல், மண்ணீரல் அந்த ரெண்டுமே அவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு மது பிரச்சனை, மது குடிச்சிட்டு அவங்களுக்கு அதனால் ஏற்படக்கூடிய அந்த கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனைக்கு இதை நீங்கள் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததாக நீங்கள் வந்து பாகற்காய் காயாக உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அது நீங்கள் வாரத்தில் 2 நாள் மட்டும் நீங்கள் கொடுங்க. ஏன்னா அதிக கசப்புத்தன்மை உடையது வந்து ஆண்கள் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் 2 நாள் மட்டும் பாகற்காய் ஒரு 50 கிராம்லேருந்து 100 கிராம் அளவு பாகற்காயை அதை நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை ஜூஸ் பிழிஞ்சு நீங்கள் அவங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யும்போது அவங்க குடித்ததுனால ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே சீர் பண்ணுறதற்கு ரொம்பவே அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய விதைகள். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம், 25 கிராம்லேருந்து 50 கிராம் அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது இந்த ஏலக்காய் இதில் இருக்கக்கூடிய விதைகள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அவுட்டர் போர்ஷன் நமக்கு வேண்டாம், உள்ளே இருக்கிற விதைகள் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழ விதையும் இந்த ஏலக்காய் விதையும் சம அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த 25 கிராம் அதை எடுத்தீங்கன்னா இது ஒரு 25 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏலக்காயை நம்ம உள்ளேருந்து விதைகள் எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இப்போது ரெண்டும் 25 கிராம் அளவு எடுத்து வெயிலில் நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய்ந்ததுக்கு பிறகு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. 25 25 கிராம் உங்களுக்கு 50 கிராம் வரும். ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் இருந்து நீங்கள் குழம்பு வைப்பீங்க. அது சாம்பார்னாலும் சரிதான், மோஸ்ட்லி நீங்கள் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து இந்த மாதிரி அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்க குடித்தாங்க அப்படி இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க குடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வாமிட் வரும். இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வாமிட் பண்ணுறதுனாலையும் அவங்களுக்கு மறுபடியும் அதை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணாது. இதனால் உங்களுக்கு சைட் எஃபெக்ட் எதுவும் வருமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராது. நீங்கள் மொத்தமாக செஞ்ச குழம்புல நீங்கள் வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுக்கு மட்டும் உங்கள் கணவரோ அப்படி இல்லை மகளோ மகனோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் தனியாக சாதத்தோட கூட மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தினமும் கொடுக்கணும். இதுவும் ஒரு 48 நாட்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாதிரி மறுபடியும் மண்ணீரல் கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ஆப்பிள் இதை நல்லா ஜூஸ் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. சும்மா கொடுக்கறத விட நீங்கள் ஜூஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல எஃபெக்டான ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு குடிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வாழைப்பழம் கொடுங்க. இந்த மாதிரி நாட்டு வாழைப்பழம் நீங்கள் கொடுக்கலாம். ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வாழைப்பழம் வந்து நாட்டு பழம்னு சொல்லி இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இருக்குது. திருநெல்வேலி சைடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நாட்டு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை இந்த பழம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் செவ்வாழை பழம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வாழைப்பழம் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு குடிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கேரட் அதை நீங்கள் நல்லா ஜூஸ் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நீங்கள் அவங்களுக்கு குடிக்க கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நாளடைவில் அந்த குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வராது. நான் சீக்கிரமே அவங்க குடியிலிருந்து விடுதலை பெற்றுருவாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனைனால ரொம்பவே அடிமையில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.